உள்ள குட்டியோட எப்படி விளையாடுறாங்க. ஆத்தாடி பைரவரே, பொமோரியன் நாய்க்குட்டி அழகாக போகுது. ஆனந்தம் ரெட்ட நாயி குதிச்சு குதிச்சு விளையாடி ஒன்றுக்கொன்று சிலுத்து கொண்டு எப்படி விளையாடுறாங்க. தண்ணியில எத்தனை நாய்க பாருங்க. நாய் குளிக்கிற இடமா, இதுவும் குளிக்க போகுதடா. அடிக்கடி வந்த ஆனந்தம். எத்தனை நாய்க பாருங்க. பைரவாய பைரவாய மந்திரம் வரம் கொடுக்கும் மந்திரம். காசி விஸ்வநாதா கால பைரவா, காணாம போன பொருள் கை மறதியா வச்ச பொருள் கிடைச்சிரும். நாய்கள் குளிக்கும் இடம் நல்லா தானே இருக்குது. அழகான அருமையான இடங்களே அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. எத்தனை எத்தனை நாய் என்ன என்ன மோப்பம் பிடிக்கிறாரே இவரே, என்ன என்ன மோப்பம் பிடிக்கிறாரே. அங்கே பாருங்க, வெயிலிலே எத்தனை நாய் கூட்டம் ஒன்றுக்கொன்று விளையாடி அழகாக படுத்துறங்கும் அழகு பாருங்க. அருமையாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. எப்படி எப்படி நாய்களின் அற்புதம் பாருங்க. குட்டி பிள்ளை நீச்சல் அடிக்கும், குளங்குளமாக விளையாடும் அருமை பாருங்கள், ஆனந்தம் பாருங்கள், அற்புதமாக இருக்குது. நல்லா தானே வெயிலிலே நலமாக விளையாடும் ஃபாரினர்ஸ் ஃபாரினர்ஸ். அடடா, இம்புட்டு பெரிய பள்ளம், ஓடி ஆடி விளையாடும் அற்புதமான அழகான கடற்கரை. கூலம் பீச், கூலம் பீச், கோலம் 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 பீச். நாய்களின் சவாரி நல்லா தானே. ஆத்தடி, இது இம்புட்டு விளையாடு. ராஜபாளையம் நாய் இது பாருங்களே, நல்லா தானே இருக்கிறாங்க.
என்ன பாடுவோம்? அலைகள் ஓய்வதில்லை, அலைகள் ஓய்வதில்லை, பைரவரின் பிறப்பிடம், பைரவர்கள் விளையாடும் இடம், ஆனந்தமாக ஒதுங்கி வரும் நீரினிலே பைரவரின் மந்திரம், பைரவரின் மந்திரம், அழகான கடற்கரை ஆனந்தமாக இருக்குதே. சூரியனின் கதிரோடு நல்லா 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 வாங்கையா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோம் ஐயா. அலை அலையாய் நதியினிலே ஆனந்தமே. பைரவாய பைரவாய மந்திரம், வரங்கொடுக்கும் மந்திரம், நீருக்குள்ளே விளையாடும் நாய்களுக்கான பீச்சுதுவா, நாய்கள் விளையாடும் பீச்சுதுவா, நல்லா தானே ஓடி ஓடி வருகுது, தண்ணிக்குள்ளே இருக்குது, தண்ணிக்குள்ளே இருக்குது, நாய்களோடு நாயாக அருமையாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. எத்தனை விதமான குளிக்கையிலே உங்களின் பீச்சுதுவா.
மலைகளும் வீடுகளும் அற்புதமாக இருக்கிறது. இங்கே தண்ணி இல்லையே, விட்டாலும் நம் தண்ணி நம் காலை மிதிக்கும் தண்ணி உலகம் பூராம் சென்றிடுமே. நம் காலை மிதிக்கும் தண்ணி உலகம் பூரா சென்றிடுமே. அலையோடு அலையாக செல்வோமா? அற்புதமான தரிசனம். தண்ணீரில் நம் கால் பட்டால் அந்த தண்ணி உலகம் முழுவதும் செல்லுமே. அதனால் நதியை பார்த்தாலும் கடலை பார்த்தாலும் காலை நனைக்க மறவாதீர். எம்புட்டு பெரிய பறவைகளும் வீடுகளும் அடடா அற்புதமாக இருக்குது. இப்போ அலை வரப்போகுது. ரெண்டு நாய்கள் போட்டியிட்டு அருமையாக இருக்குது. அருமையாக இங்கே நதி அடித்து கொண்டு போகாது, இங்கே அலையும் ஓய்ந்துவிடும். எம்புட்டு பெரிய அலை இவ்வளவு ஸ்பீடாக வருகிறது. நாய்கள் குளித்து விட்டு வெயிலில் அருமையாக செலுத்து கொண்டு ஆனந்தமாக போயெல்லாம் நல்லா நல்லா இருக்குது, ஆனந்தமாக இருக்குது, அழகாக இருக்குது. வாங்கய்யா வாத்தியார் ஐயா, ஆனந்தம் ஆனந்தம் அற்புதமே. இங்கே காப்பாற்ற யாரும் இல்லையே. அலை அடித்து கொண்டு போனாலே நிம்மதிதானே. மண்ணுக்குள்ளே அடடா எப்படி இருக்கு பாருங்க. அத்தாடி எப்படி குளிக்கிறாரு இவரு. வாங்க வாங்க அலைகளே, என்னை தொட்டு போங்களே. எவ்வளவு பெரிய மேட்டில் இருவரும் அவரின் குழந்தைகளோடு துள்ளி துள்ளி குதித்து ஓடும் அழகை பாருங்கள். எத்தனை அலை நம் கூட வருகிறது பார்க்க பார்க்க.